காவல்துறை சார்பில் கேட்கப்பட்ட 21 கேள்விகளுக்கு பதில் அளித்துள்ளோம் எனவும், மாநாடு நடைபெறும் அதிகாரப்பூர்வ தேதியினை தவெக தலைவர் விஜய் வெளியிடுவார் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தவெக கட்சியின் அரசியல் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் கடிதம் வழங்கினார். மாநாடு தொடர்பாக 21 கேள்விகள் அடங்கிய கடிதத்தை தவெக பொதுச் செயலாளர் புசி ஆனந்துக்கு போலீசார் வழங்கினர். இந்நிலையில் விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷிடம் 21 கேள்விகளுக்கு பதில் தயாரித்து மனுவாக வழங்கிய புசி ஆனந்த் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மாநாடு நடைபெற போலீசார் அனுமதி வழங்கினால் நண்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரை மாநாடு நடைபெறும் எனவும், மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
கொடுத்ததுக்கே நாங்க பதில் கொடுத்துட்டோம். 5 நாள்ல கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுபடி நான் திங்கட்கிழமை அந்த லெட்டரை வந்து ரிசீவ் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அதுக்குண்டான இன்னைக்கு 5வது நாள் இல்லைங்களா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அதனால இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். அது சம்பந்தமா அவங்க கலந்து மேலதிகாரிகள் எல்லாம் கலந்து ஆலோசிச்சு சொல்லுவாங்க. நல்ல பதில் நாங்க எதிர்பார்க்கிறோம்.